அண்ணா திமுக வாலாஜாபாத் மேற்கு ஒன்றியம் சார்பில் தண்ணீர் பந்தல் முன்னாள் அமைச்சர் we. Somasundaram திறப்பு விழா. காஞ்சிபுரம் மாவட்ட அண்ணா திமுக வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் புதுப்பாக்கம் ஊராட்சிமன்ற தலைவர் மஞ்சுளா பரணி, வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய அம்மா பேரவை துணைத் தலைவர் கே. பரணி ஆகியோர் ஏற்பாட்டில் வாலாஜாபாத் மேற்கு ஒன்றிய செயலாளர் அத்திவாக்கம் டாக்டர் சி. ரமேஷ் தலைமையில் நீர்மோர் பந்தலை அண்ணா திமுக முன்னாள் அமைச்சர் மாவட்ட கழக செயலாளர் we. Somasundaram திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், குளிர்பானம் உள்ளிட்ட பழவகைகள் வழங்கினார். இந்நிகழ்வில் அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், வர்த்தகணி மாவட்ட செயலாளர் எம். மதன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், புல்லலூர் ஊராட்சி மன்ற தலைவர் பி. டி. ஆர். மோகன், வேலியூர் ஏரிப்பாசன சங்கத்தலைவர் லிங்கேஸ்வரன், செல்வம், ஐடிவிங் ஜோசப், மாவட்ட, ஒன்றிய, கிளைக்கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.